முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் குறித்தான அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தற்போது தமிழக அரசு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக தேனி மாவட்ட ஆட்சியராக ரஞ்சித் சிங் நியமிக்கப்படுவதாக தமிழக அரசு தற்போது அண்மை தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறது. கோவை மாவட்ட ஆட்சியராக பவன்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேனியை தொடர்ந்து தற்போது கோவை மாவட்டம் பற்றி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மின்வாரிய தலைவராக ஜே ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தம். வணக்கம் நித்யானந்தன், முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக முப்பத்தெட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு மாற்றம் செய்து தற்போது அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் மகேஸ்வரி ரவிக்குமார் முன்னாள் இயக்குனர் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் இயக்கத்தில் இருந்திருக்கிறார். அவர் அந்த இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல அண்ணாதுரை முன்னாள் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அவர் ஆணையர் பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணை மேம்பாட்டு ஆணையரகம் மற்றும் மேலாண்மை இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல மருத்துவர் சு வினித் பால் உற்பத்தி மற்றும் பால் பண்பாட்டு பண்ணை மேம்பாட்டு ஆணையரகத்திலிருந்து திட்ட இயக்குனர் தமிழ்நாடு தமிழ்நாடு சுகாதார திட்டம் என்ற இந்த துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல கலையரசி அரசு சிறப்பு செயலர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, அவர் அரசு சிறப்பு செயலாளர் பிற்படுத்தப்பட்டவர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல முனைவர் சுரேஷ்குமார் அரசு சிறப்பு செயலர் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறையில் இருந்திருக்கிறார். அவர் ஆணையராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ஆபிரகாம் முன்னாள் இயக்குனர் தொழிற்கல்வி, அவர் மேலாண்மை அதாவது வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிக ஆணையரகமாக மாற்றப்பட்டிருக்கிறார். கிரண் குரோலோ பேரூராட்சிகள் இயக்கம் இயக்கத்துறையில் இருந்திருக்கிற இயக்குநராக அவர் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் வாரியத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். மருத்துவ கல்வி அதாவது மருத்துவர் ஆல்வி ஜான் வர்கீஸ் முன்னாள் மேலாண்மை இயக்குனர் பெருநகர போக்குவரத்து கழகமாக இருந்திருக்கிறார். அவர் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு மின்விசை உற்பத்தி கழகம் அதாவது தமிழ்நாடு பவர் ஜெனரேஷன் கார்பரேஷன் என்பார்கள், அந்த பகு அந்த துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அன்சுல் மிஸ்ரா உறுப்பினர் செயலர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், அவர் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம் மேம்பாட்டு வாரியத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார்.
அதே போல மருத்துவர் சு பிரபாகர் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திற்கு வாரியத்திலிருந்து உறுப்பினர் செயலாளர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல கிராந்தி குமார் ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் கோயம்புத்தூர், அவர் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல அந்த பக அந்த துறையில் அதாவது தமிழ்நா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துடைய இயக்குநராக இருந்தவர் இன்னசென்ட் திவ்யா முன்னாள் நீலகிரி மாவட்டத்துடைய ஆட்சியராகவும் இருந்திருக்கிறார். அவர் அங்கிருந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல பவன்குமார் கிரியப்பனவர், அதாவது ஐஏஎஸ் அதிகாரி, அவர் பொதுத்துறை மற்றும் தனி அலுவலராக இருந்திருக்கிறார் தலைமைச் செயலகத்தில். அவர் மாற்றம் செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியர் கோவைக்கு மாற்றப்பட்ட கோயம்புத்தூருக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியராக பவன்குமார் நியமிக்கப்பட்டு அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ரஞ்சித் சிங் ஆணையர் சேலம் மாநகராட்சி, சேலத்துடைய மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் மாவட்ட ஆட்சியராக தேனி மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல மாவட்ட ஆட்சியராக அங்கு தேனியில் இருந்தவர் சஜீவனா அவர் அவரும் மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல திருமதி ஆர் வி சஜீவனா மாவட்ட ஆட்சியர் தேனி, அவர் அரசு கூடுதல் செயலாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். தேனி மாவட்டத்துடைய ஆட்சியர் மாற்றப்பட்டு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல நாராயண சர்மா சார் ஆட்சியர் செங்கல்பட்டில் இருந்திருக்கிறார். அவர் கூடுதல் ஆட்சியராக திட்ட அலுவலராக மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமைக்காக செங்கல்பட்டிற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல சங்கத் பல்வந்த் வாகே இந்திய ஆட்சி பணியில் இருக்கிறார். அவர் சார் ஆட்சியராக பொன்னேரியில் பணியாற்றியிருக்கிறார். அவர் கூடுதல் ஆட்சியராக திட்ட அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல பொன்மணி ஐஏஎஸ் சார் ஆட்சியர் மேட்டூரில் சேலத்தில் இருந்திருக்கிறார். அவர் கூடுதல் ஆட்சியராக அவருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் சேலத்தில். அதே போல செல்வி கேந்தரின் சரண்யா கேத்தரின் சரண்யா சார் ஆட்சியராக பொள்ளாச்சியில் இருந்திருக்கிறார். அவர் கூடுதல் ஆட்சியராக திட்ட அலுவலராக மாவட்ட வளர்ச்சி முகமை தருமபுரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் பொள்ளாச்சியிலிருந்து. அதே போல அர்பித் ஜெயின் சார் ஆட்சியர் சேரன்மாதேவியில் இருந்திருக்கிறார். அவர் கூடுதல் ஆட்சியராக மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமைக்காக ஈரோடு மாவட்டத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சகாய் மீனா அரசு முதன்மை செயலாளர் சிறப்பு முயற்சிகள் துறைக்கு துறையில் பணியாற்றியிருக்கிறார். அவர் ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி ஆணையரகத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல மங்கத்ராம் சர்மா அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறையிலிருந்து அவர் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் நீர்வளத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். பொதுப்பணித்துறையுடைய கூடுதல் கூடுதல் தலைமைச் செயலாளர் நீர்வளத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அரசு கூடுதல் தலைமைச் செயலாளராக நீர்வளத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம். இனி அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொறுப்புகள் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி நித்யானந்தன்.